சிலிகுரி கொதிக்குது, சீனாவோட சதி வலை விரிக்குது. நம்ம கோழி கழுத்துல ஆபத்தா? நண்பர்களே, நம்ம இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கிற ஒரே நிலப்பகுதி அந்த குறுகலான சிலிகுரி காரிடார். இத கோழி கழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த முக்கியமான பகுதியில சீனா ராணுவ தளம் அமைக்க சதி திட்டம் போடுறாங்கன்னு தகவல். பங்களாதேஷ் அரசு இதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. நம்ம பாதுகாப்புக்கு இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு புரியுதா? இதுல மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி ஒன்பது லட்சம் ஆதார் அட்டைகளை சட்டவிரோதமா வழங்கி நம்ம நாட்டின் பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கிட்டாங்கன்னு பெரிய குற்றச்சாட்டு. இந்த சதிக்கு பின்னாடி அமெரிக்காவும் இருக்குன்னு சொல்றாங்க. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததும் பங்களாதேஷ்ல அரசியல் மாற்றம் நடந்துச்சு. புதுசா ஆட்சிக்கு வந்தவங்க சீனாவுக்கு சாதகமா நடந்துக்கிறாங்க. இதுல ட்ரம்ப் மகனுக்கும் ஏதோ கச்சா எண்ணெய் சம்பந்தப்பட்ட பிசினஸ் இருக்குன்னு தகவல் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான், பங்களாதேஷ் பகுதிகளில் கச்சா எண்ணெய் எடுக்க ட்ரம்ப் குடும்பம் முயற்சி பண்றதால இந்த மாதிரி சதி திட்டம் தீட்டுறாங்கன்னு சந்தேகப்படுறாங்க. நம்ம பிரதமர் மோடி இந்த சதிக்கு முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டாரு. இப்போ ஆபரேஷன் டீஸ்டர்ஃபீல்டுன்னு சொல்லி ராணுவ பயிற்சியை சிலிகுரியில நடத்தி நம்ம பலத்தை காட்டியிருக்கிறாங்க. ஏஐ தொழில்நுட்பம், ரோபோட்டிக்ஸ் எல்லாம் இந்த பயிற்சியில பாவிச்சிருக்கிறாங்கன்னு தகவல். நம்ம கடற்படையும் அந்த பகுதியில கண்காணிப்பை தீவிரப்படுத்தி இருக்கு. இந்த சதித்திட்டம் வெற்றி பெற்றா நம்ம நாட்டுக்கு மட்டுமில்ல, முழு பகுதிக்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல். பங்களாதேஷ்ல இருந்து வருகிற எந்த சரக்குகளையும் கிழக்கு துறைமுகங்கள்ல தடை செஞ்சிருக்கிறாங்கன்னா பாருங்க, நம்ம அரசு எவ்ளோ தீவிரமா இருக்குன்னு. இந்த விஷயத்துல உங்க கருத்து என்ன? சீனாவோட சதியை எப்படி முறியடிக்கலாம்? கமெண்ட்ல உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.